Alien இருக்கா இல்லையா அப்படிங்கக்கூடிய கேள்விக்கே விடை இன்னும் சரியாக கிடைக்கலன்னு தான் சொல்லணும். உலகத்தில் இருக்கக்கூடிய இஸ்ரோ, நாசான்னு பல விண்வெளி மையங்கள் ஏலியனை பற்றியான ஆராய்ச்சி பண்ணிட்டு இருந்தாலும் இங்கே ஒரு நபர் நான் ஏலியன்ட்டே பேசிகிட்டு இருக்கேன்னு சொல்லி ஏலியனுக்கு சிலை வச்சு வழிபட்டுட்டு இருக்காரு.
நல்லா தெளிவாக சொல்கிறேன், இந்த மீடியாவில் உலகம் முழுக்க போட்டுங்க, நான் ஒரு பைத்தியக்காரன்.
இந்த இடம் வந்து அதிக ஒரு ஈர்ப்பு கொண்ட ஒரு இடம்னு உங்களுக்கு எப்படி தெரிஞ்சது?
ஆ அது ஆமாம் பேசுவாங்க.
இல்ல அவங்க alien உங்ககிட்ட பேசுனாங்களா?
முழுக்க முழுக்க ஏலியனின் அனுமதி பெற்று இந்த ஆலயம் இங்கே வந்து நம்ம கட்டிகிட்டு இருக்கிறோம். அவங்களது மொழி வேறு, நம்மளோட மொழி வேறு.
அவங்களுடைய மொழி எப்படி உங்களுக்கு தெரிஞ்சது? புதுமையா அந்த மாதிரி பண்ணாதான் வந்து கல்லா கட்ட முடியும், மக்களை ஈர்க்க முடியுமா?
ம் ஆ ஆ
இது வரைக்கும் நாம பலதரப்பட்ட வித்தியாசமான நபர்களை மீட் பண்ணியிருக்கிறோம். அந்த வகையில் இன்னைக்கு சேலம் மாவட்டத்தில் ராமகவுண்டனூர் அப்படிங்கக்கூடிய பகுதியில் ஏலியனுக்கு சிலை வச்சு வழிபடக்கூடிய ஒரு நபரை நம்ம மீட் பண்ண வந்திருக்கிறோம். சாமி, அதாவது நிறைய கடவுள்களை அவங்க வந்து கோவிலாக கட்டி வழிபடுறதை நாங்கள் பார்த்துருக்கோம்.
ம்
இது வந்து கொஞ்சம் புதுமையாக நீங்கள் வந்து ஏலியனுக்கு சிலை வச்சு வழிபாடு செஞ்சுட்டு இருக்கீங்க.
ம் ம்
இது எதற்காக ஏலியனுக்கு அதுக்கு அதுக்கான பின்னணி என்னங்க ஐயா?
இது வந்து எங்களுடைய தனிப்பட்ட முறையில் நம்ம வந்து alien சிலையை நாங்கள் வந்து வைக்கல. இது சித்தர் அகத்தியர் தன்னுடைய ஓலைச்சுவடியில் தெளிவாக வந்து அவர் எழுதி வச்சிருக்காரு. அதை கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு அதனுடைய அடிப்படையில் மட்டும்தான் நம்மளோட இந்த ஆலயம் கட்டியிருக்கோம்.
இப்போ alien அப்படிங்கிறது சயின்டிஸ்டாலே இன்னும் ஒரு சரியான ஒரு ஐடென்டிஃபை பண்ண முடியல.
ம் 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 ஆ
alien உறுதியாக இருக்குது அப்படிங்கிறத இப்போ நாசாவே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சோதனையில தான் இருக்காங்க. அப்படிங்கும்போது நீங்கள் எப்படி alien வந்து தத்ரூபமாக இந்த உருவத்தில் தான் இருக்கும், alien வந்து இந்த மாதிரி தான் இருக்குங்கிறத கண்டுபிடிச்சி நீங்கள் ஒரு வழிபாடு செய்கிறீங்க?
ஆ ஆ ஆ நீங்கள் ரொம்ப நல்ல கேள்வி கேட்டிருக்கீங்க.
ம்
பல உலக நாடுகளில் பல ஆயிரம் கோடி ரூபாய் செலவு பண்ணி ஆராய்ச்சி பண்ணிகிட்டு இருக்காங்க.
ஆ
அவங்களுக்கே தெரியல, உங்களுக்கு எப்படின்னு தெரியும்னு கேட்குறீங்க.
ஆமாம்,
அவங்களுக்கு தெரியாது அப்படிங்கிறது உங்களுக்கு எப்படி தெரியும்? ஃபஸ்ட்டு எல்லாமே அவங்களுக்கு தெரியும்.
தெரியாது. ம்
அதை ஏதோ ஒரு காரணத்துக்காக அது வெளி உலகத்துக்கு தெரியாமல் அவங்க மறைச்சிட்ருக்காங்க.
ம் இப்போ இந்த ஏ alien சிலை வைப்பதற்கான காரணம் என்ன? அதை மெயினாக சொல்லுங்க.
காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்களா, பிரபஞ்சத்தின் அதீத சக்தி படத்தை படைத்த தெய்வம் alien. அவங்களுடைய கதிர்வீச்சு தன்மை அதிகம் உள்ள இடம்தான் நம்மளுடைய சிவாலயம். நம் ஆமாம் இந்த ஆ அது ஆமாம் அது தியானம் பண்ணுறவங்க எல்லாருமே தெரிஞ்சுக்கலாம்.
ஓ, இந்த இடம் இல்லை, இந்த இடம் வந்து அதிக ஒரு ஈர்ப்பு கொண்ட ஒரு இடம்னு உங்களுக்கு எப்படி தெரிஞ்சது?
நான் மட்டும் இல்லை, உலகத்தில் தியான நிலையில் சிறந்து விளங்கக்கூடிய குருமார்கள் அத்தனை பேரும் தெரிஞ்சுக்கலாம்.
ஓகே, அதாவது உங்களுக்கு அந்த தியான நிலையில வந்து உங்களுக்கு அந்த அறிவிப்பு கிடைச்சதுங்களா?
ஆ ஆ கண்டிப்பாக கண்டிப்பாக இதுக்கு முழுக்க முழுக்க காரணம் சித்தர் அகத்தியர். தியானமும் முழுக்க முழுக்க காரணம்.
ஓ, அப்போ உங்களுக்கு அந்த தியான நிலையில அந்த alien உங்களை காண்டாக்ட் பண்ணி சொன்னாங்க.
ஆ கண்டிப்பாக சூட்சம ரூபத்தில் அவங்க பேசுவாங்க.
இல்லை, அவங்க alien உங்ககிட்ட பேசுனாங்களா?
மூன்று வருடத்தில் இரண்டு முறை சூட்சம ரூபத்தில் பேசியிருக்காங்க. முழுக்க முழுக்க ஏலியனின் அனுமதி பெற்று இந்த ஆலயம் இங்கே வந்து நம்ம கட்டிகிட்டு இருக்கிறோம்.
ஆ,
இது வந்து பொய் கிடையாது. எல்லா சித்தர்களும் தங்களோட
இப்போ alien வந்து உங்கள்கிட்ட பேசுனதா சொன்னீங்க இல்லையா, எந்த மாதிரி உங்கள்கிட்ட பேசுனாங்க?
ஆமாம், அவங்களது மொழி வேறு, நம்மளுடைய மொழி வேறு.
ம்
அவங்க சூட்சும ரூபத்தில் பேசும்போது அதை அகத்தியர் நம்மளுக்கு சொல்கிறார், இதை இப்படி தான் செஞ்சுக்கணும், இதுக்கு உண்டான விளக்கம் உங்களுக்கு வேணும் அப்படின்னா என்னுடைய ஓலைச்சுவடியை தேடி நீங்கள் போங்க அப்படின்னு சொல்லி அகத்தியர் சொல்லியிருக்காரு.
ம் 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 இப்போ உங்களுக்கு எத்தனை வகையான லாங்குவேஜ் தெரியும்?
எனக்கு ஒரே மொழி தமிழை தவிர எனக்கு வேறு எதையும் தெரியாது.
தமிழ் தெரியும். ஓகே. அப்ப இது வந்து கண்டமிட்டு கண்ட இடத்துல ஒரு இடத்துல ஒரு வேற ஒரு கிரகத்துல வந்து alien இருக்கிறதா சொல்றாங்கன்னு உறுதியாகல.
ம் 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 உ உறுதி ஆ ஆ
பட் ஆனா அவங்களுடைய மொழி எப்படி உங்களுக்கு தெரிஞ்சது?
இப்போ நான் அவங்க மொழி தெரியும்லாம் நான் சொல்லவே கிடையாது. நான் நான் யாருக்கிட்டையும் ஏலியனோட மொழி எனக்கு தெரியும்லாம் நான் சொல்லவே இல்லை.
ம் ம் ம்
எனக்கு முழுக்க முழுக்க அகத்தியர் சூட்சம ரூபத்தில் சொல்லுவாங்க.
ம்
பிரபஞ்ச தெய்வம் alien பேசுகிறத அகத்தியர் சொல்லுவார். அதன் மூலியமாக தான் ஏன்னா எனக்கு தெரியுமே ஒழிஞ்சு எனக்கா எதுவும் தெரியாது.
ம் alien வந்து உங்ககிட்ட டைரக்டா பேச மாட்டாரு.
அவங்க பே சூட்சம ரூபத்தில் அதை தான் பேசுவாங்க.
இல்ல, சூட்சப ரூபம் அப்படிங்கிறது எனக்கு புரியல, எப்படி
சூட்சம ரூ சூட்சம ரூபம் அப்படின்னா அவங்க பேசும்பொழுது சித்தர் அகத்தியரும் அவங்களுடன் இருப்பார்கள்.
ம் இருப்பார்கள்?
அதனால தான் எதிர் எதிர் திசையில் நம்மளுடைய ஆலயத்தில் ஏலியனும் சித்தர் அகத்தியரும் வச்சிருக்கா.
ஓ, அங்கேருந்து இங்க ஒரு மீடியேட்டரா உங்கள்ட்ட கன்வெர்ட் பண்ணி கொடுப்பாங்க.
ஆ கண்டிப்பாக கண்டிப்பாக இதுதான் உண்மை. இவனடா பைத்தியக்காரன் இப்படி சொல்கிறானேன்னு இந்த உலகம் என்ன பேசும்.
இல்ல, அதுக்கு நீங்க ஒரு சில கருத்துக்களையும் நாங்க பார்த்தோம், இது வந்து பைத்தியக்காரத்தனமா இருக்கு, அதுக்கு என்ன சொல்றீங்க?
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ நான் பைத்தியம், நான் நல்லா தெளிவாக சொல்கிறேன். இந்த மீடியாவில் உலகம் முழுக்க போட்டுங்க, நான் ஒரு பைத்தியக்காரன்.
மக்கள் ஒரு சில கருத்துக்களை சொல்லியிருந்தாங்க, புதுமையா அந்த மாதிரி பண்ணாதான் வந்து கல்லா கட்ட முடியும், மக்களை ஈர்க்க முடியும் அப்படிங்கிற ஒரு கருத்தை முன்வைக்கிறாங்க.
ம் ஆ ஆ நான் எனக்கு தவறான கண்ணோட்டத்தில் பற்றி பார்க்குற மக்களை பற்றி எனக்கு கொஞ்சம் கூட வருத்தம் இல்லை.
ம் ம் பொதுவாக இப்போ நமக்கு வந்து விநாயகர், முருகன் அப்படின்னா எல்லாரும் ஒரு கடவுள் சிலை வணங்கணும், ஒரு ப்ரே பண்ணுவோம் அப்படிங்கக்கூடிய ஒரு தெரியும்.
ம் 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 ம்
இப்போ alien அப்படிங்கும்போது அந்த சிலை எதுக்காக வச்சிருக்கீங்க? அதை கடவுளாக பார்க்கணும்னு நினைக்கிறீங்களா? வேண்டது நமக்கு நடக்கும்னு நினைக்கிறீங்களா?
முழுக்க முழுக்க alien பார்த்தீங்களா தெய்வம் தான். அது இவ்வளோ நாளாக மக்கள் யாரும் நம்பலை.
ம்
இனிமேற் கொண்டாது alien.
இல்லை சாமி, இல்லை நீங்கள் முழுசாக அதை வந்து கடவுளாக நம்ம பார்க்கணும்னு நினைக்கிறீங்க.
ஆ ஆ
பட் ஆனால் இன்னும் ஒரு சில கருத்துக்கள் வந்து நாசால வந்து ஒரு நிறைய கருத்து வெளியிட்டு விட்டுருக்காங்க.
ஆ ஆ ஆ ஆ
ஏன்னா ஒரு டைம்ல வந்து நாசால வந்து ஒரு ஒரு வைரல் வதந்தி பறந்தது தெரியுங்களா? நாசால வந்து போன விண்வெளி மையத்தில் இருந்தவங்கள அந்த அந்த alien வந்து கொன்று அங்கே மர்மமாக போயிட்டாங்க அப்படின்னு.
ஆ ஆ ஆ ஆ
அப்போ alien வந்து நீங்கள் காக்க வந்த ஒரு தெய்வம் அப்படிங்கிறீங்க. பட் alien வந்து மனித இனத்துக்கு ஒரு ஆபத்து, ஏன்னா மனித இனத்தோட அது வந்து பேசுறதுக்கு கம்யூனிகேஷன் பண்ணுறதுக்கு எந்த ஒரு இதுவுமே கிடையாது அப்படின்னு சொல்றாங்கல்ல.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
அப்போ நீங்கள் எந்த வகையில் வந்து கடவுள்னு சொல்றீங்க? எப்படி நீங்கள் சிலை வச்சிருக்கீங்க?
alien மக்களிடையேவும் குருமார்களிடையேவும் பேசுறதுக்கு தயாராக தான் இருக்கிறாங்க.
ம்
நீங்கள் மட்டும்தான் தயாராக இல்லை.
ம்
alien கெடுதல் செஞ்சுக்கிடுச்சுன்னு இது வரைக்கும் ஆதாரபூர்வமாக விஞ்ஞானபூர்வமாக எதுவும் நிரூபிக்கப்படவில்லை.
ம்
எந்த விஷயமுமே தெரியாத தப்பான கண்ணோட்டத்தில் கொண்டு போகாதீங்க.
ம்
உலகம் பேரு அழிவில் இருந்து காக்கும் ஒரே தெய்வம், பிரபஞ்சத்தின் முதல் தெய்வம் alien.
ம்
இது அகத்தியர் ஓலைச்சுவடியில் அருமையாக எழுதி வச்சுட்டு போயிருக்காரு.
இப்போ alien வந்து உங்ககிட்ட வந்து பேசியிருக்காங்க அப்படின்னு ஒரு விஷயம் சொன்னீங்க.
ம் கண்டிப்பாக.
ஏன்னா ஏலியன்ட்ட பேசுறதுக்கு வந்து நிறைய சயின்டிஸ்ட், நிறைய நாசா இன்க்ளூட் எல்லா வேர்ல்டு கண்ட்ரியில் இருக்கக்கூடிய எல்லா ஏரோஸ்பேஸும் வந்து ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க.
ம் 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 ம்
அப்படிங்கும்போது நீங்கள் alien வந்து உங்களை எப்படி தொடர்பு கொள்றாங்க, அதை ஏதாவது உணர முடியுதா? அவங்களோட லாங்குவேஜ் ஏதாவது? ஏன்னா இது வந்து மற்ற ஆராய்ச்சியாளர்களுக்கு உதவும், வேற நாசா விஞ்ஞானிகளுக்கோ.
ஆ ஆ ஆ ஆ
ஏன்னா நம்ம தமிழ்நாட்டுல உங்க மூலமா ஒரு alien வந்து உங்கள்கிட்ட பேசியிருக்குன்னா அது மிகப்பெரிய ஆச்சரியம்.
ம் ம்
அது மற்ற விஞ்ஞானிகளுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு உதவியா இருக்கும். ஏன்னா இப்ப நாசால இருந்து கூட உங்களை தொடர்பு கொள்ள வாய்ப்பு இருக்கு.
ஆ
ஏன்னா alien வந்து உங்ககிட்ட பேசி இருக்கு அப்படின்னு சொல்றீங்க. அப்ப அதோட லாங்குவேஜ் ஏதாவது உங்களால ஐடென்டிஃபை பண்ண முடிஞ்சதா?
ஆ நீங்கள் கேட்குற கேள்வி ரொம்ப அருமையான கேள்வி. பலாயிரம் கோடி ரூபா செலவு பண்ணி ஒரு ஆராய்ச்சியை செஞ்சுக்கிட்டு இருந்தால் மட்டும் ஒரு ஒன்றை பற்றி கண்டுபிடிக்கவே முடியாது.
ம் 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 ம்
பலாயிரம் கோடி ரூபா செலவு செஞ்சால் மட்டும் ஒரு விஷயத்தை கண்டுபிடிக்கவே முடியாது.
ம் ம் ம்
எல்லாத்துக்கிட்டையும் எல்லா விஷயமும் ஒரு தெய்வம் போய் சொல்லவே சொல்லாது.
ம் ம்
இப்போ நாங்கள் எப்படி அகத்தியர் சோடி மூலமாக இந்த உலகத்துக்கு இப்படியெல்லாம் தெய்வம் இருக்குது.
அந்த சுவடியில வந்து எப்போ உங்களுக்கு அந்த சுவடு, ஓலைச்சுவடி உங்களுக்கு கிடைச்சது?
ஆ ஆ நாங்கள் எங்களுக்கு ஓலைச்சுவடி கிடைக்கல.
ஆ
நாங்கள் எதேச்சியாக நாங்கள் எங்களுக்கு ஒரு குருமார்கள் வந்தாங்க.
ம் ம்
அவங்க படித்து சொன்னதை வச்சு தான் நம்ம இந்த ஆலயம் கட்டியிருக்கோம்.
ம் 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 ம்
அவங்களும் பொய் சொல்லலை. சித்தரை எழுதி வச்ச ஏட்டில் இருக்குது, அதை போய் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க.
ம் ஓலைச்சுவடியில இங்க வெயின்னு சொன்னதுனால தான் இப்போ நீங்க சொல்லக்கூடிய அந்த alien வந்து இந்த அண்டர் கிரவுண்ட்ல தான் இருக்காங்களா?
கண்டிப்பாக இங்கே தான் இருக்காங்க.
ம்.
இது சித்தர் அகத்தியர் சொல்லி.
ஆனா நீங்க alien வச்சு வழிபடுறது ஒரு வித்தியாசமான ஒண்ணு.
ஆ
அது வழிபாடு, இறைவன் நம்பிக்கை, இறை நம்பிக்கைங்கிறது அவங்களோட தனிப்பட்ட விருப்பம்.
ம் ம் ம்
அது யார் மேல வேணா இருக்கலாம். ஏன்னா இன்னைக்கு வந்து பெற்ற தந்தை, தாயார், இந்த மாதிரி பல விஷயங்களை அவங்க இறைவனா வச்சு வழிபடுறாங்க.
ம் ம்
இந்த மாதிரி இந்த உலகத்திலே வந்து பார்த்தீங்கன்னா பல்வேறு விதமான மதங்கள், இறை கடவுள்கள், சிலைகள் உண்டு.
ம் ம்
ஆனா நீங்க வந்து குறிப்பா இந்த இடத்துல தான் அந்த alien வந்து வைக்க சொன்னாங்க அப்படின்னு சொல்றீங்க பார்த்தீங்களா, அதுதான் வந்து நிறைய ட்ரபிள்ஸ்.
ஆமாம். அது இங்கே வைக்க சொன்னாங்கன்னா நான் திரும்பவும் சொல்ல, அதை நான் சொல்லலை.
ஆ
அந்த ஏலியன்களோட கதிர்வீச்சு தன்மை அதிகம் உள்ள இடம் எப்பயுமே பழங்கால.
இல்லை, அதை அதை எப்படி வந்து ஃபைண்ட் அவுட் பண்ணீங்க?
ஆ இது இது முழுக்க முழுக்க ஓலைச்சுவடியில் பார்த்து நாங்கள் தெரிஞ்சுக்கிட்டதை அடிப்படையில் தான் வந்து இந்த கோயில் கட்டிகிட்ருக்கோம்.
ம்
அதுவும் இல்லாமல் இந்த கோயில் என்னென்ன சாமி சிலைகள் இங்கே எப்படி வரணும் அப்படிங்கிறதும் அவர் எழுதி வச்சிருக்காரு.
ஓகே. இப்போ வந்து alien இவரை தொடர்பு கொண்டு இந்த இடத்துல வந்து எனக்கு ஒரு alien சிலை வைங்க அப்படின்னு சொல்லி இவர் வந்து இந்த alien சிலையை வச்சு வழிபட்டுட்டு இருக்காரு. அதாவது இந்த அண்டர் கிரவுண்டில் இப்போ நம்ம அந்த ஏலியன்ட்ட வந்து பேச உங்களால் முடியுமா? பேச
அவங்க நினச்ச நேரத்தில் வந்து பேச மாட்டாங்க.
ம்
அவங்க என்ன மனுஷங்களா நினச்ச நேரத்தில் வந்து பேசுறதுக்கு?
ம் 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 இல்லை, இப்போ ரீசெண்டாக எப்போ பேசுனீங்க alien கூட?
அது அவங்கன்னு ஒரு ஒரு வருஷம் ஆகுது, ஒரு வருடம் ஆகுது, ஒரு வருடம் ஆகுது.
ஒரு வருடம் ஆகுது. ஆ, ஒரு வருடம்.
அவங்க
இப்போ அவங்க கிட்ட நீங்க பேசும்போது ஏதாவது முன்னாடி ஏதாவது தெரிஞ்சுக்க முடியுமா? இப்போ இப்போ வந்து கேரளாவில் வந்து வயநாட்டில் ஒரு மிகப்பெரிய நிலச்சரிவு ஏற்பட்டுச்சு.
ஆ ஆ ஆ ஆ ஆ நீங்கள் ஆ
அந்த மாதிரி ஏதாவது முன்கூட்டி, ஏன்னா இது ஒரு அபரீத, இது யாரும் இன்னும் பேசுனதில்ல, தொடர்பு கொள்ள தொடர்பு கொள்ள ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க.
ஆ ஆ ஆ ஆ ஆ
என்னன்னா இப்போ நாசாவே ஒரு வேவ் சிக்னல்ஸை வந்து சென்ட் பண்ணியிருக்காங்க.
ஆமாம் ஆமாம்.
இப்போ அது அந்த மாதிரி ஆராய்ச்சி போயிட்டு இருக்கும்போது நீங்கள் டேரெக்டாக பேசிட்டங்கிறத ஒரு மிகப்பெரிய ஒரு சர்ச்சையாக பார்க்கப்படுது. இப்போ இப்போ நீங்கள் அதை வந்து முன்கூட்டி ஏதாவது சொல்ல முடியுமா?
ஆ இது ஆ
ஏதாவது வயநாட்டில் இந்த மாதிரி ஒரு நிலச்சரிவு ஏற்படும், அப்போ அந்த மாதிரி ஏதாவது உங்களுக்கு கடவுளாக நீங்கள் பார்க்குறீங்க, ஏதாவது சொல்ல முடிஞ்சதா?
ஆ இப்போ நீங்கள் பேரழிவை பற்றி கேட்குறீங்களா, ஏலியனை பற்றி தெரிஞ்சுக்கிறத கேட்குறீங்க?
ஏலியன்ட்ட நீங்க கடவுளா வழிபடக்கூடிய alien உங்கள்கிட்ட நேரடி தொடர்புல இருக்காங்க.
ஆ, ஆமாம், கண்டிப்பாக.
அப்படி இப்ப ஏதாவது இங்க பூமியில நடக்கக்கூடிய ஒரு இயற்கை சீற்றங்களை வந்து முன்னாடியே உங்களால சொல்ல முடியுமா நான் கேட்குறேன்.
ம் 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 அது கண்டிப்பாக சொல்ல முடியும். இனிமேற்கொண்டு அழிவுகள் ஆபத்துகள் வந்து அதிகமாகும். அதுக்கு தெய்வங்கள் காரணம் கிடையாது, இயற்கை சீற்றங்கள் காரணம் கிடையாது.
ம்
முழுக்க முழுக்க மனிதர்கள் மட்டுமே காரணம்.
ஓகே, அகத்தியர் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு மருத்துவ யானி அப்படிங்கிறது நமக்கு எல்லாரும் தெரியும்.
ம் ம் ம்
சித்தர்கள் அறிஞ்ச ஒரு மிகப்பெரிய ஒரு மருத்துவ துறையில ஒரு மிகப்பெரிய ஞானி. இப்போ அவர் சொல்லி நீங்கள் அமைச்சிருக்கக்கூடிய இந்த alien சிலையை வந்து இப்போ நம்ம போய் பார்க்கலாம் வாங்க.
ம் ம் பார்க்கலாம் வாங்க.
சொன்ன அந்த alien சிலை இல்லைங்களா?
ம் ஆமாம், இதுதான்
ஏலியனுக்கு நீங்கள் எந்த மாதிரி வழிபாடு பண்ணுறீங்க?
பிரபஞ்சத்தின் முதல் தெய்வம். ஏலியனுக்குண்டான பூஜை முறையை தன்னுடைய ஓலைச்சுவடியில் அகத்தியர் என்ன எழுதியிருக்கார் அப்படின்னா, மூன்று தலைவாழை இலை விரித்து பச்சரிசி சாதம் செய்து, அதில் சர்க்கரை உப்பு எதுவும் சேர்க்கக்கூடாது, வெறும் சாப்பாடு மட்டும் செய்யணும். மூணு இலையில நிறைய சாதம் வைத்து மீதி தெய்வங்களுக்கு எப்படி பழங்கள், ஊதுபத்தி, கற்பூர ஆராதனை எப்படி காட்டுறோமோ அதே போல் ஆரத்தி காட்டி கும்பிடணுங்கிறத வழிமுறை. இதை நான் சொல்லலை, சித்தர் அகத்தியர் தன்னுடைய ஏட்டில் தெளிவாக எழுதி வச்சிருக்காரு.
alien அப்படிங்கும்போது அதோடைய உருவம் இன்னும் வந்து ஒரு உறுதிப்படுத்தாத ஒரு நிலையில இருக்கும்போது இதுதான் உருவம் அப்படின்னு நீங்க சொல்றீங்களே, இது எப்படி உங்களுக்கு தெரிஞ்சது? ஏலியனோட உருவம் இது மட்டும்தானே, இல்லை வேற வேற உருவங்கள் இருக்கா?
ஏலியனோட உருவம் இது மட்டுமே கிடையாது, அவங்களுக்கு பல உருவம் உண்டு.
ம்
மனிதர்கள் எப்படி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு முகஜாடையில் இருக்கிறாங்களோ அதுபோல் இவங்களுக்கும் முக பாவனைகள் உண்டு.
இப்போ நீங்க alien இவங்களோட ஏதாவது தொடர்பு கொள்ள முடியுமா?
அது அவங்களா நினைச்சா மட்டும்தான் தொடர்பு கொள்ள முடியும்.
ம்
நான் நினைக்கிற நேரத்தில் தொடர்பு கொள்ள முடியாது.
தொடர்பு கொள்ளும்போது உங்களுக்கு எந்த மாதிரியான ஒரு
ம் அவங்களுடைய கதிர்வீச்சு தன்மை உடலுக்குள்ள அதிகமாக வரும், உடம்பு சூடாகும். அப்போ நாங்கள் தெரிஞ்சுப்போம்.
ம் ம்
அப்போ தியான நிலையில் உட்காரும் போது சித்தர் அகத்தியர் வந்து சொல்லுவார்.
ஓகே, ஓ அந்த மாதிரி இருக்கும்போது அகத்தியர் வந்து உங்கள்கிட்ட சொல்லுவார்.
அகத்தியர் வந்து சொல்லுவார், இது வந்து நிஜம்.
ஓகே.
சித்தர்கள் உடல் உயிருக்கு எப்பவுமே அழிவே கிடையாது.
ம் ம் இப்போ அவர் சொல்கிறாருங்கிறீங்களே, இப்போ மேற்கொண்டு இப்போ இந்த விஷயம் வந்து நீங்கள் பலதரப்பட்ட மீடியாக்களில் பார்க்குறோம்.
அவங்க ம் ம்
இப்போ இது வந்து ஒரு வேலை ஒரு ஏதோ ஒரு ஏர்ஸ்பேஸ் ரிசர்ச்சோ ஒரு நாசா வந்து உங்கள்கிட்ட வந்து தொடர்பு கொள்கிறாங்க, எங்களுக்கு வந்து நீங்கள் ஒரு உதவி செய்யணும், ஏலியன்ட்ட பேச ஒரு உதவி செய்யணும், எங்களோட ரிசர்ச்சுக்கு ஹெல்ப் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவீங்களா?
ம் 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 நாங்கள் திரும்பவும் சொல்கிறோம், உலக நாட்டில் இருக்கிறவங்க அத்தனை பேரும் இந்த ஆலயம் தேடி வருவார்கள். இது அகத்தியர் எழுதி வச்சிருக்காரு. நாங்கள் நினைத்த நேரத்தில் அவங்கக்கிட்ட பேச முடியாது, அவங்க நினைக்கும் போது மட்டும்தான் பேச முடியும்.
இல்லை அவங்களுக்கு நீங்கள் என்னவா பதில் சொல்லுவீங்கன்னு கேட்குறேன்.
இப்போ நான் வந்து என்னவா பதில் சொல்லுவோம் அப்படின்னா அவங்க சொல்லும் போது தான் எனக்கு தெரியும். நான் எப்படி போய் அவங்ககிட்ட டைரெக்டாக பதில் சொல்ல முடியும்?
இல்லை, அவங்க உங்களை ஒரு வேளை தேடி கேட்குறாங்க, இந்த மாதிரி நீங்கள் ஏலியன்ட்ட பேசுனதா.
அது சில விஷயங்கள் வந்து வெளிப்படையாக சொல்லக்கூடாது, சொல்லவும் முடியாது. அதுதான் வந்து நிஜமான உண்மை. யாரும் விஷயம் தெரிஞ்சவங்க முழுசாக சொல்லவே மாட்டாங்க.
ம்.
அதே போல தான் நாங்களும் எந்தெந்த விஷயத்தை சொல்லணுமோ அதை மட்டும்தான் சொல்லுவோம்.
alien இருக்கா இல்லையா, இவரோட வினோதமான இந்த வழிபாடை பற்றி உங்களோட கருத்துக்கள் என்னங்கிறத கீழே கமெண்ட் செக்ஷனில் தெரியப்படுத்திக்காங்க. இந்த மாதிரி நிறைய ஆச்சரியமான அதிசயமான நிறைய இடத்துக்கு நான் ட்ராவல் பண்ணிட்டே இருப்பேன். என்னோட சேர்ந்து நீங்களும் ட்ராவல் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் நம்ம பேஜஸ் எல்லாத்தையும் ஃபாலோ பண்ணிக்காங்க. Thanks for watching. Love you all guys.